நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பள்ளி புத்தகம் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய 19ஆம் நூற்றாண்டில் சமூக மற்றும் சமய சீர்திருத்த இயக்கங்கள் இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டாபிக்ஸை குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளை மட்டுமே தெளிவாக பார்க்கலாம். நம்ம சேனலோட வீடியோஸை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரம்ம சமாஜம் இது குறித்து TNPSC இருந்தாலும் காவல்துறை தேர்வாக இருந்தாலும் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், தயானந்தா சரஸ்வதி, அதே போல் விவேகானந்தர், பரமஹம்சர் இவங்களை குறித்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பிரம்ம சமாஜம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1828. இந்த பிரம்ம சமாஜத்திற்கு முன்னோடியாக இருந்த சபை எது அப்படின்னா ஆத்மிய சபை. அதாவது 1815ஆம் ஆண்டு ஆத்மிய சபாவை தோற்றுவித்தார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இதுவே பின்னர் 1828ஆம் ஆண்டு முதல் பிரம்ம சமாஜமாக வளர்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. பிரம்ம சமாஜம் எப்பொழுது அப்படின்னா 1828. ஆத்மிய சபா எப்பொழுது அப்படின்னா 1815. பிரம்ம சமாஜத்திற்கு முன்னோடியாக இருந்த சபை எது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். ஆத்மிய சபா. நம்ம எல்லாருக்கும் பிரம்ம சமாஜம் அப்படின்னோடனே ராஜாராம் மோகன் ராய் ஈஸியாக மைண்டில் வந்துடும். ஆத்மீய சபாவை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டினை மாற்றி கேட்கலாம். ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு டைரெக்டாக கேட்டிருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர் எந்த பகுதியை சார்ந்தவர் அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் வங்காளம், குஜராத், தமிழகம் இது போல் கொடுக்கலாம். அவர் வங்காளத்தை சார்ந்தவர். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது சில முக்கியமான குறிப்புகளை மட்டுமே நம்ம பார்க்கலாம். இவர் வங்காளம், இந்தி, சமஸ்கிருதம், பாரசீகம், ஆங்கிலத்தில் பல நூல்களை எழுதியுள்ளார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த நூல்களை தெளிவாக பார்த்துக்குங்க. அதே போல் இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி போன்ற குறிப்பிடத்தக்க நூல்கள் ஆகும். இவரோடது புகழ் மிக்கது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்கே தமிழில் கொடுக்காம இந்த இங்கிலீஷ் இருக்கிறத கொடுத்துட்டு கூட இது யார் எழுதிய நூல் அப்படின்னு கூட கன்ஃபியூஷன் பண்ணலாம். ஆப்ஷனில் வந்து நேரு, காந்தி, ரவீந்திரநாத் தாகூர், ராஜாராம் மோகன் ராய் இது போல் கொடுத்தா கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால தெளிவாக பார்த்துக்குங்க. இங்கிலீஷில் இருக்கக்கூடிய வார்த்தைகளையும் இந்த போல் நூல்களை பார்க்கும்போது தெளிவாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தில் 1805ஆம் ஆண்டு முதல் 1814ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த இயர்ஸை நல்லா பார்த்துக்குங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தில் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை பணியில் இருந்தார் அப்படின்னு கூட கொஸ்டின் கொடுக்கலாம். ஆப்ஷனில் இயர்ஸை கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணலாம். இவர் யாருடைய எந்த மன்னரோட வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி பெற இங்கிலாந்து சென்றார் அப்படின்னா இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்டு வந்த, இதை பார்த்து வச்சுங்க எந்த மன்னர் அப்படின்றத இரண்டாம் அக்பர்.
இவர் 1833ஆம் ஆண்டு பிரிஸ்டல் என்னும் இடத்தில் இறந்தார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்களுக்கு ராஜா என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா முகலாய மன்னர். இதையும் நல்லா பார்த்து வச்சுங்க. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டும் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். அதே போல் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும் பொழுது இவர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஆத்மீய சபா வந்து 1815 தொடங்கப்பட்டது. இதுதான் பின்னால் வந்து 1828ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜமாக வளர்ந்தது அப்படின்றத குறிப்பிட்றாங்க. ஒரே கடவுள், அதே போல் பொது சமயத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் சபையாக பிரம்ம சமாஜம் இருந்தது அப்படின்றத குறிப்பிட்றாங்க. இது கூட கொடுத்துட்டு எந்த சபை அப்படின்னு சொல்லி கேட்கலாம், தெளிவாக பார்த்துங்க. இவரோட இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆங்கில தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு இவரோட உதவியில் 1829 சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை இவர் ஒழிச்சிருப்பார். இதுதான் இவரோட இதிலே ஹைலைட்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாகவும் கேட்டிருக்காங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிக்க சட்டத்தை யாரோட உதவியோடு கொண்டு வந்தார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அதே போல் சில தகவல்கள் எல்லாமே பொதுவாக இருந்தாலும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திரு கேசவ் சந்திரசன் மற்றும் தேவேந்திரநாத் தாகூர் போன்றோர் இச்சபையை ஏற்று நடத்தினர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கேசவ் சந்திரசன் முயற்சியால் 1872ஆம் ஆண்டு பலதர மணமுறை மற்றும் குழந்தை திருமணம் போன்ற தடை சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1872 பலதர முறை மற்றும் குழந்தை திருமணம் போன்றவற்றை தடை செய்யும் சட்டம் யாருடைய முயற்சியால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். கேசவ் சந்திரசன். ஸோ அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் இது போல் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரே வீடியோவாக போட்டால் ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படின்னால குட்டி குட்டி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்மளுக்காக ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.